Hi hello friends, welcome to Dharun Sunthar family. இன்றைக்கி வீடியோவில் நம்ம யாரை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, வணக்கமுங்கோ ஷீலா அக்கா இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்கள பற்றி தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி வந்து அவங்களுடைய பேபியோட ஃபேஸ் வந்து ரிவீல் பண்ணியிருக்கிறாங்க. எப்படி நம்மளை பற்றி ஒருத்தர் ஒரு குறை சொன்னால் அதை நம்ம சிலர் வந்து கோவப்பட்டு பேசிடுவாங்க என்னை மாதிரி. நான் இப்போ சொல்லியிருந்தேன் பாருங்கள் ஒரு வீடியோவில், உன் மூஞ்சிக்கெல்லாம் எதுக்கு விளாக்குன்னு கேட்டிருந்தாங்கல்ல, உன் மூஞ்சிக்கெல்லாம் எதுக்கு விளாக்குன்னு கேட்டாங்க. அவங்களுக்கு நான் ஒரு ரிப்ளைவாக ஒரு வீடியோ போட்டேன்ல, அது மாதிரி அவங்க வந்து ரிப்ளை பண்ணிக்கிட்டே இருந்தாங்களே த பண்ணாங்களே தவிர அந்த ஃபேஸு வந்து காட்டாமே ட்விஸ்ட்டாகவே வச்சுருந்தாங்க. மூணாவது மாதம் காட்டுவோம் அப்படிலாம் சொல்லியிருந்தாங்க. இன்றைக்கி வந்து அவங்க ஃபே பேபியோட ஃபேஸை காமிச்சிருந்தாங்க. எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருந்துச்சு. அப்படியே அவங்க அப்பா மாதிரியே நெல்லை சங்கரண்ணை மாதிரியே இருந்துச்சு அந்த பாப்பா. உடனே வீடியோவை கட் பண்ணிவிட்டு பார்க்க போயிடாதீங்க, நம்ம வீடியோவை முழுசாக பார்த்துட்டு போய் பாருங்கள். பார்க்க வேணான்னு சொல்லலை, நம்ம வீடியோவை முழுசாக பார்த்துட்டு போய் பாருங்கள். அப்புறம் பசங்களுக்கெல்லாம் லீவு, கத்திக்கிட்டே இருக்காங்க, கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸாக இருக்கா மன்னிச்சுக்கோங்க சரியா. என் முகம் வீங்கியிருக்கா, நான் வந்து நல்லா தூங்கி எந்திரிச்சிட்டேன். கொஞ்சம் ஒரு அரை மணி நேரம் அரை மணி நேரம் கூட இல்லைங்க, ஒரு கால் மணி நேரம் கூட ஒரு கால் மணி நேரம் தான் தூங்கியிருப்பேன். தூங்க விட மாட்டேங்கிறாங்க. சரி, இப்போ வந்து ஷீலாக்காவை பற்றி பேசுவோமா, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மறக்காமல் ஷீலாக்காவை பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். ஒருத்தரை வந்து குறை சொல்லிக்கிட்டே இருக்கலாம், எத்தனை பேர் வேணால் எத்தனை பேரை வேணால் குறை சொல்லலாம். குறை சொல்கிறதுக்கு முத குறை சொல்கிறவங்க கரெக்டாக இருக்கணும். அது மாதிரி தான் நிறைய பேர் இந்த ஊரில் திரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க அந்த உலகத்தில். தம்ம நம்ம முதுகில் என்ன அழுக்கு இருக்குன்னு பார்க்க மாட்டாங்க, ஆனால் அடுத்தவங்களை நல்லா குறை சொல்கிறதுக்கு வருவாங்க. நீ எல்லாம் எப்படி இருக்க, உனக்கெல்லாம் விளாக்கான்னு கேட்டாங்கல்ல, அவங்க எப்படி இருப்பாங்களோ யாருக்கு தெரியும், ஒருவேளை அவங்க அழகாக இருப்பாங்களோ என்னவோ. அது மாதிரி ஷீலாக்காவை ஆரம்பத்துலேருந்து மாசமாக இருந்தப்போ கூட பொய் பொய்ன்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. மாசமாக இருக்குன்னு சொன்னால் பொய், கண்டென்ட்டுக்காக மாசமாக இருக்குன்னு சொல்கிறாங்க அப்படின்ட்டு. அப்புறம் குழந்தை பிறந்துருச்சுங்கும்போது குழந்தை பிறந்ததே பொய் பொய்ன்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. அதாவது அவங்க சொல்கிறது வந்து இப்போ ஒரு யூடியூபராக இருக்காங்க அப்படின்னா சிலர் வந்து சில விஷயங்களை சஸ்பென்ஸ் வைக்காமல் ஓப்பன் பண்ணிடுவாங்க, இதுதான் விஷயம் அப்படின்ட்டு. சில பேர் வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறதையே அஞ்சு மாதம் கழிச்சு தான் சொல்லுவாங்க. கண் கண்ணு பட்டுரும், இல்லை குழந்தைக்கு ஏதாவது பிரச்சனை வரலான்ட்டு சொல்லாமல் இருக்கலாம். அது எதுக்காக இல்லை அவங்க லேட்டாக சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க மாசமாக இருக்கிறாங்க அப்படின்னா அந்த கார்டில் பார்த்த உடனேலாம் சொல்ல முடியாது. ஒருத்தவங்களுக்கு டியூப்பில் குழந்தை தங்கி இருக்கும், ஒருத்தவங்களுக்கு துடுப்பு இல்லாமலாம் போகலாம்.
அந்த மாதிரிலாம் பிரச்சனை வந்துருங்கிறதுக்காக கூட சிலர் வந்து அஞ்சு மாசத்துல தான் துடிப்பே தெரியும், அப்போ சொல்லிக்கிருவோம் அப்படின்ட்டு இருப்பாங்க. அதனால தான் லேட்டாக சொல்கிறாங்களே தவிர அதை சொல்லக்கூடாதுங்கிறது இல்லை. சிலர் வந்து அந்த டெஸ்ட்டு பண்ணுறதே லைவாகவே சொல்லிடுவாங்க. அது வந்து அவங்களுக்கு அவங்களுக்கே தெரியும், ஒரு நம்பிக்கையில் கரெக்டாக இருக்குங்கிறட்டு காமிச்சிருவாங்க. இந்த மாதிரி தான் இன்னொருத்த இன்னும் சில யூடியூபர் வந்து அதை கண்டென்ட்டுக்காக சஸ்பென்ஸ் க்ரியேட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. இன்னும் சில யூடியூபர் பார்த்திங்கன்னா சஸ்பென்ஸ் க்ரியேட் பண்ணுறதுக்காகவே அது ஒரு க கண்டென்ட் போடணுங்கிறதுக்காகவே ஒன்று ஒன்றா போடலாம் அப்படிங்கிறதுக்காக பிளான் பண்ணி கூட அந்த மாதிரி போடுவாங்க. அதில் ஒன்றும் தப்பு இல்லை, அது அவங்களுடைய இஷ்டம், சரிங்களா? அந்த மாதிரி இவங்க வந்து ஒன்று ஒன்றா சஸ்பென்ஸாக போடுறது வந்து அவங்களுக்கு பொய்யா தெரியுது போல். அதுலேயும் இந்த குருவக்கோட்டை கணேசன்னு ஒருத்தர் இருக்காருங்க, தேனி ஈஸ்வரன்ட்டு ஒருத்தர் இருக்கார். இவங்க ரெண்டு பேருமே ரொம்ப இவங்களை எவ்வளோ வாடகை குழந்தைன்னு சொல்கிறாங்க, அவங்க பக்கத்து வீட்டு குழந்தைன்னு சொன்னாங்க. இன்னும் இல்லாமல் அவங்களுக்கு உடம்பு முடியாமல் சீலாக்கா ஆஸ்பத்திரியில் போன வாரம் இருந்தப்போ கூட அந்த குழந்தை குழந்தைய அவங்க அம்மா வாங்கிட்டு போயிட்டாங்க, அதனால தான் குழந்தை இல்லாதனால இந்த ஒரு ட்ராமான்னு கூட சொன்னாங்க. இப்போ அவங்க மூஞ்செல்லாம் எங்கே போய் வச்சுக்கிருவாங்க? இப்போ பேசுனவங்களுக்கெல்லாம் என்ன பதில், ஒரு பெரிய பதிலாக கிடச்சிருச்சா? குழந்தை முகத்தை நல்லா காமிச்சிட்டாங்க. அதை பார்க்க அப்படியே அவங்க அப்பா மாதிரியே இருக்குது. நம்மளால் முடிஞ்சது ஒரு கமெண்ட் போட்டு லைக் போட்டு வந்தாச்சு. அவங்க அப்பா மாதிரியே இருந்துச்சு குழந்தை பார்க்க. ரொம்ப நாள் கழி இது நிறைய மக்களை வந்து சஸ்பென்ஸாகவே வச்சுருந்தாங்க. இது அவங்க ஃபேஸை வந்து எதில் காமிச்சிருக்காங்கன்னா, குட்டி வணக்கம் உங்கன்னு ஒரு சேனல் ரெண்டாவதாக ஸ்டார்ட் பண்ணாங்கல்ல, அதில் போட்டிருக்காங்க. வணக்கம் உங்க ஷீலாவில் போட்டிருக்காங்களான்னா அது இன்னும் நான் பார்க்கல. இதில் போட்டது வந்து எனக்கு வந்துச்சு, பார்த்துட்டேன். சரி, அது வணக்கம் உங்க ஷீலாக்கா எப்படி சப்போர்ட் பண்ணுறீங்களோ அதே மாதிரி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். எனக்கு இன்னும் ஒரு இருபது நாள் தான் இருக்குது. ஆனால் எனக்கு கொஞ்சம் கொஞ்சமாக சிம்டம்ஸ் இப்பயே ஆரம்பிச்சிருச்சு. எப்போ பிறக்கும்னு சொல்ல முடியாது. நான் சஸ்பென்ஸ்லாம் வைப்பீங்களான்னு கேட்டால் நிறைய பேர் என்கிட்ட பர்சனல் ரெக்வெஸ்ட் தெரிஞ்சவங்க சொல்லுவாங்கள்ல வாட்ஸ்அப்லலாம், அவங்க அதில் சொல்லும்போது ஃபோன் பண்ணி சொல்லும்போது என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் வந்து இவ்வளோ நாள் வந்து காட்டாமல் இருந்துடாதீங்க, சீக்கிரம் காமிச்சிருங்கன்னெலாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நம்ம இவ்வளோ நாள் சஸ்பென்ஸ் எல்லாம் வைக்க மாட்டோம், சீக்கிரம் காமிச்சிருவோம். ஆனால் பெ பிறந்த உடனே காட்ட முடியுமானா முடியாது, கொஞ்சம் நாள் ஆகும், ஒரு பதினாறு நாள் அவ்வளோ ஆகாது. அதுக்கு மீறி நம்ம காட்டாமல் இருக்க முடியாது. ஏன்னா நமக்கு கண்டென்ட் தேவைப்படும் இல்லையா, காட்டி தான் ஆகணும். எத்தனை நாளைக்கு தான் ஏன் மூஞ்சியை நீங்களும் பார்ப்பீங்க? ஆமாம். அடுத்து வந்து எனக்கு ஒரு சின்ன உதவி. நம்ம வீடியோ பார்க்குறவங்க கும்பகோணத்தில் இருக்கிறவங்க இருக்கிறவங்களாம் நீங்கள் இருந்தீங்கன்னா எனக்கு ஒரு உதவி. குழந்த பிறந்ததுக்கப்புறம் இது குடும்ப கட்டுப்பாடு பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு வந்து பிளட்டு ஏற்றிட்டு தான் பண்ணணும் அப்படின்னு இருக்காங்க. ரத்தம் வந்து இப்போ பதினோரு பாயிண்ட் இருக்குது. இருந்தாலும் நீங்கள் டோனர் ரெடி பண்ணி ஒருத்தரை வச்சுக்கோங்க அப்படின்னாங்க. என்னோடய பிளட் குரூப் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஏ பாசிட்டிவ். இதுக்கு என்னெல்லாம் பிளட் குரூப் கொடுக்கலான்னு தெரியல எனக்கு. கும்பகோணத்தில் இருக்கிறவங்களா இருந்தீங்கன்னா எனக்கு வந்து பிளட்டு யாராவது கொடுக்க உங்களுக்கு விருப்பம் இருந்தால், எந்த ஒரு பிரச்சனையும் உடம்புல இல்லை அப்படின்னா யாராவது முன் வரலாம். அடுத்து யாரெல்லாம் பிளட்டு கொடுக்கக்கூடாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறவங்க, குழந்தைக்கு பால் கொடுக்குறவங்க, வயசானவங்க, டயபெட்டிக்ஸ் உள்ளவங்க, ஹார்ட் ப்ராப்ளம் உள்ளவங்கலாம் பிளட் வந்து கொடுக்கக்கூடாது.
ஏய் மெசேஜ் பண்ணிருக்காங்க.
முடிஞ்ச நார்மலாக ஹெல்த்தியாக உள்ளவங்க கொடுக்கலாம். ஏன்னா அவங்க உடம்பையும் பார்த்துக்கணும் இல்லையா, அதனால தான். அது மாதிரி யாராவது இருந்தீங்கன்னா குழந்தை பிறந்ததுக்கப்புறம் நான் சொல்கிறேன், உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் வரலாம். இல்லாட்டி பரவாயில்ல, ஒன்றும் பிரச்சனை இல்லை. எங்கள் வீட்டுக்கார் தெரிஞ்சவங்க மூலியமாக கூட பார்த்துக்கலாம். இருந்தாலும் நம்ம ஏதாவது முயற்சி பண்ணணும் இல்லையா, எல்லாத்தையும் அவங்களே தொல்லை பண்ணக்கூடாது. அதனால தான் இந்த விஷயத்த சொல்கிறேன். உங்களுக்கு யாராவது விருப்பம் இருந்தால், உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து பிளட்டு கொடுக்க முன் வரலாம். அடுத்து வந்து பேபி எப்போ பிறக்குன்னு தெரியல. இருபது ஒரு இருபது நாளுக்குள்ளே டயம் இருக்குது. ஆனால் எப்போ வேணால் பிறக்கலாம். எனக்கு வந்து எங்கள் அக்கா அங்கேருந்து வர்றதுக்கு ஒரு ஏழு எட்டு மணி நேரம் ஆகும். ஏழு எட்டு மணி நேரம் ஆயிரும் அக்கா வர்றதுக்கு. அதுக்குள்ளே எனக்கு அவசரம்னா உடம்புக்கு திடீர்னு வலி வந்தால் கூட்டு போகிறதுக்கு ஒரு ரெண்டு பேர்கிட்ட சொல்லி வச்சுருக்கேன். ஒரு நாள் சம்பளம் கூட கொடுத்துருவோம், துணைக்கு வா யாராவது இருந்தால் சொல்லுங்கன்னு பக்கத்து தெருவில் சொல்லி வச்சுருக்கேன். யாராவது இருந்தால் சொல்கிறோன்னு சொல்லியிருக்கிறாங்க. எப்படி யாராவது முன் வருவாங்கன்னு நினைக்கிறேன். பணம் கொடுத்துருவோன்ட்டு சொல்லி தான் கேட்டு வச்சுருக்கேன். சரின்னு சொல்லியிருக்காங்க. நம்பர் வாங்கி வச்சு அவசரத்துக்கு கூட்டு போய்க்கிற வேண்டியதான். சரி, ஷீலாக்கா பிடிச்சா லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டாட்டா பாய்.